ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த 10 நாட்கள் அப்படின்ற பகுதியில் மேஷ லக்னத்திற்கு இந்த பதிவு. செப்டம்பர் 21ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரை உள்ள 10 நாட்களுக்கு பலன்களை பார்ப்போம். இப்போ நம்ம லக்னம் அப்படிங்கிறது தான் கணக்கு, ராசி கிடையாது. இந்த லக்னத்திலிருந்து 1, 5, 9 அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்குற பாவங்கள். 2, 6, 10 அப்படிங்கிறது பொருளாதாரத்தையும் வேலையையும் தொழிலையும் கொடுக்குற பாவங்கள். 3, 7, 11 அப்படிங்கிறது திருமண உறவுகள், கூட பிறந்த உறவுகள், கம்யூனிகேஷன், சமூகம் சார்ந்த நபர்களோடு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்பங்கள், இதையெல்லாம் குறிக்கிறது. அதே 4, 8, 12 அப்படிங்கிறது கெட்ட பாவங்கள். அதில் 4ங்கிறது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இடம் வாங்கிறதுக்கு சப்போர்ட். 8, 12ங்கிறது நஷ்டத்தையும் விரயத்தையும் குறிக்கிறது. ஸோ இது எப்போவுமே கான்ஸ்டண்ட்டாக நம்ம மனசில் வச்சுக்க வேண்டியது. இப்போ முதல் நாள் செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு பரணி நட்சத்திரம். மேசராசியில் தான் பரணி நட்சத்திரம் இருக்குது. அப்போ நம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இன்னைக்கு நாள் போகும். நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படிப்பட்டவர்னு பார்க்கணும். நம்ம ஜாதகத்தில் 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல அவர் கெட்டு போயிருந்தாருன்னா கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். அதாவது நம்ம முயற்சி செய்கிற வேலைகள் நடக்காது. ஆனால் மற்ற இடங்கள்ல இருக்கவங்களுக்கு இன்னைக்கு வந்து சுக்கிரன் பலமாக இருக்கு. சுக்கிரன் வந்து கோச்சாரத்தில் சித்திரை 4ஆம் பாதத்தில் இருக்கு. செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் துலா ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கு. அப்போ செவ்வாயை போல பலன் கொடுக்குறார். செவ்வாய் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு 7ஆம் இடமும் 3ஆம் இடமும் இன்னைக்கு நமக்கு வேலை செய்யுது. அப்போ இது ஒரு முயற்சி எடுக்கிறது, நம்ம எதிர்பார்க்குற விஷயங்களை செயல்படுத்துறது, ஒரு பிரயாணம் போயிட்டு வர்றது, ஒருத்தரை சந்திக்கிறது, ஆலோசனை பண்ணுறது, ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட காரியங்களை கையில் எடுக்கிறது. அது சாதாரண பத்திரிகை அடிக்கிறதா இருந்தால் கூட அது ஆவணம்தான். இல்லை நமக்கு வந்து ஐடி ப்ரூஃபுகள் ஏதாவது ரெடி பண்ணுறதுனாலும் ஆவணம்தான். அதே மாதிரி நமக்கு வீட்டில் ஏதாவது கனெக்ஷன் கொடுக்குறோம், ப்ளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, இதுவும் 3ஆம் இடம் தான். ஒரு சிறிய பிரயாணம் போயிட்டு வர்றதுக்கும் இதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ இந்த அளவுக்கு நமக்கு மேஷ லக்னத்தில் இருக்கவங்களுக்கு இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு சூழல் வந்து சந்தோஷமாக இருக்குது. மறுநாள் செப்டம்பர் 22 கிருத்திகை நட்சத்திரம். இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து கன்னி ராசியில் நம்ம லக்னத்திற்கு 6ஆம் வீட்டில் அவர் வந்து சொந்த நட்சத்திரத்திலேயே உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால 5ஆம் அதிபதி சூரியன் அந்த 5ஆம் வீட்டின் பலனை நல்லா செய்வார். அதனால் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு நம்மளை வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு தன்மை, நமக்கு வந்து ஒரு தலைமை பொறுப்பில் இருந்து நம்ம வழி நடத்துறது, டீம் ஒர்க் பண்ணுறது, நமக்கு இண்டிவிஜுவலாக தோணக்கூடிய கிரியேட்டிவிட்டி மைண்டோடு கூடிய சில விஷயங்களை சாதிக்கிறது, இது எல்லாத்துக்கும் பயன்படும். திருமண காரியங்கள், சுப காரியங்களுக்கும் நல்லாயிருக்கும். மறுநாள் செப்டம்பர் 23 ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் நம்ம ராசியை விட்டு 2ஆம் இடமான ரிஷபராசிக்கு போயிடுறார். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே பயணிக்கிறார். அதனால் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது ஏற்கனவே கேது வந்து சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கார், கன்னி ராசியில் இருக்கார். அப்போ 2ஆம் இடத்துல இருக்கிற சந்திரனும் 6ஆம் இடத்துல இருக்கிற கேதுவும் ஒரு தொடர்பில் இருக்காங்கன்னு அர்த்தம். இது வந்து வேலை சார்ந்த, பணம் சார்ந்த நன்மைகளை நமக்கு கொடுக்கும். பணவரவு, தொழில் பலம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, சொந்த பந்தத்தோட பழகிறது, தாயாருடைய ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அடுத்தது செப்டம்பர் 24 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மிருகசிரீஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரைக்கும் நமக்கு ரிஷபராசியில் இருக்குது. 3, 4 பாதங்கள் மிதுன ராசியில் இருக்குது, 3ஆம் பாவத்தில் இருக்குது. காலையில் 9:55 3ஆம் பாவத்துக்கு மிதுனத்துக்கு மாறிடுவார் சந்திரன். இது செவ்வாய் போல பலன் கொடுக்கும். இப்போ செவ்வாய் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் அதே மிதுன ராசியில் இருக்கார். ராகு நமக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதியான ராகு 12ஆம் இடத்துல இருக்கார். அதனால் இன்னைக்கு சில ஆளுகளை சந்திக்கலாம்னு நினைப்போம், தடையாயிரும். ஆவணம் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் முழுசாக வேலை முடியாது. பிரயாணங்கள் போனதுலேயும் முழுசாக காரியம் தடையாகும். அதனால் இன்னைக்கு நமக்கு சுப செலவுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்கும், அலைச்சல் இருக்கும். அதனால் பொது காரியங்களை திட்டமிடுறது இன்னைக்கு சரிப்பட்டு வராது. மறுநாள் செப்டம்பர் 25 நமக்கு திருவாதிரை நட்சத்திரம்.
இந்த திருவாதிரை ராகுவை போல செயல்படும். ராகு வந்து நமக்கு 12ஆம் இடத்துல இருந்தால் கூட சனியோட நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியில் இருக்கிறதுனால, சனி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மனதுக்கு இனிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு நன்மை தரும். குழந்தைகள் தொடர்பான நிகழ்வுகளில் பெருமை கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். மருமகன் மருமகள் உறவுகள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இப்போ எதுக்கு பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டடம், வீடு பர்ச்சேஸ், இடம் வாங்கிறது, இது சம்மந்தப்பட்டதில் சில தடைகள் ஏற்படும். அதே மாதிரி தாயாருக்கு உடல் நலம் சரியில்லாமல் போகிறது, இது மாதிரி விஷயங்கள் இருக்கும். வாகனம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். மறுநாள் செப்டம்பர் 26 புனர்பூச நட்சத்திரம். இதில் வந்து 3 பாதம் வந்து மிதுன ராசிலேயே இருக்குது. சந்திரன் வந்து மிதுன ராசியில் இருப்பார். 4ஆம் பாதம் மட்டும் கடகராசிக்கு போவார். அப்போ வந்து மாலை 5:12க்கு தான் அந்த 4ஆம் பாதம், அப்போ தான் ராசி மாறுவார். இது வந்து குருவனுடைய நட்சத்திரம். அப்போ குரு எங்கே இருக்காரோ அதன் மாதிரி செயல்படும். குரு வந்து ரிஷபராசியில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு பணம் சேகரிப்பு, பணம் சேகரிப்பதற்கான ஈடுபாடு, பேச்சில் வந்து ஒரு கம்பீரம், பேச்சில் வந்து ஒரு அதிகாரம், அதன் மூலமாக நமக்கு பணவரவு, தொழில் பலம், ஒரு மிடுக்காக சில காரியங்களை செய்து முடிக்கிறது, சுயபலத்தை அதிகரிக்கிறது, நல்லாயிருக்கும். மறுநாள் செப்டம்பர் 27 பூச நட்சத்திரம். சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு மாறிடுறார். சனியை போல பலன் கொடுத்தார். சனி நமக்கு லாபஸ்தானத்தில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். குரு தனஸ்தானத்தில் இருக்கார். அதனால் நினச்ச மாதிரி பணம் வந்து சேர்றது, தொழில் பலத்தை கொடுக்கறது, கன்ஸ்ட்ரக்ஷன், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், இதில் எல்லாம் பலம் கிடைக்கும். நல்ல வளர்ச்சி இன்னைக்கு இருக்கும். செப்டம்பர் 28 ஆயில்ய நட்சத்திரம். கடகராசியில் புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறது. புதன் நம்மளுக்கு 3ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அதனால் கடன் சார்ந்த பிரச்சனைகளை செட்டில் பண்ணுறது, இதற்கான விஷயங்கள் புதன் மூலமாக நமக்கு நடக்கும். புதன் யார், எங்கே இருக்காருன்னா உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கன்னி ராசியில் இருக்கார். தன்னுடைய சொந்த வீட்டிலேயே இருக்கார். அதனால் வேலைக்கு பிரச்சனை இல்லை, வேலை சார்ந்த நன்மைகள் நடக்கும். சில பேருக்கு லீவ் எடுக்க வேண்டி வரும். சில பேருக்கு கடன் தீர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கடன் செட்டில் பண்ணிட்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். செப்டம்பர் 29 மக நட்சத்திரம். கடகராசியில் இருக்கிற சந்திரன் சிம்மராசிக்கு மாறி கேதுனுடைய நட்சத்திரமாக செயல்படுறார்.
அப்போ கேது எங்கே இருக்கார் அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் இருக்கார், 6ஆம் இடத்துல. இன்றைக்கும் வேலைக்கு நல்லா இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க, ஹோட்டல்ஸை மெயின்டைன் பண்ணுறவங்க, நீர் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்க எல்லாருக்குமே சிறப்பாக இருக்குது. வளர்ச்சிகள் நன்றாக இருக்குது. அதாவது 5ஆம் வீட்டில் சந்திரன் இருந்தாலும் கேது 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதாவது அசிடிட்டி ஃபார்ம் ஆகிறது, சாப்பாடு ஒத்துக்காமல் போகிறது, குடல் சம்மந்தப்பட்ட உபாதைகளில் பார்த்துக்கணும். செப்டம்பர் 30, அதாவது திங்கட்கிழமை, பூர நட்சத்திரம் சிம்மராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக செயல்படுது. காலையில் 6:18 அது தொடங்குது. சுக்கிரன் மாதிரி செயல்படுறதுனால சுக்கிரன் வந்து நமக்கு 7ஆம் வீட்டில் ராகு நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு 12ல் இருக்கார். அதனால் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள், அது சார்ந்த செலவினங்கள், பிரயாணங்கள், ஆஸ்பத்திரிக்கு போகிறது, இது மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கும். சாதாரண தொழில் பலத்துக்கு குறைவு இருக்காது. செலவுகள் இருந்தாலும் வரவுகளும் இருக்கும். இந்த வகையில் இந்த 10 நாட்களுக்கான பலனை பார்த்தோம். தொடர்ந்து பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.